கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, நாம் பாவிகளாக இருக்கும்போதே இயேசு நமக்காக மரித்தார் என்று வேதம் சொல்கிறது. இவ்வாறாக தேவன் கிறிஸ்து நமக்காக மரித்ததை காண்பித்திருக்கிறபடினால் நம் பேரில் அவர் வச்சிருக்கிற அன்பை அழகாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆம் அன்பானவர்களே, பாவிக்காக யாராவது மரிப்பாங்களா? வேதம் சொல்கிறது, ஒருவேளை நல்லவனுக்காக ஒருத்தன் மரிக்கலாம், தான் உயிரை கொடுக்கலாம். பாவிக்காக துரோகிக்காக யார் மரிப்பாங்க? இன்னைக்கு நம்முடைய உள்ளத்தில் எத்தனை பாவங்கள் நம்மை வாட்டுகிறது, எத்தனை கஷ்டங்கள் நம்மை குற்றப்படுத்துகிறது. ஆனால் நமக்காக இயேசு மரித்திருக்கிறார். இவ்வாறாக தேவன் தம்முடைய அன்பை விளங்க பண்றார். சரி, நீங்க என்ன செய்யணும்னா, இயேசு உங்க உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளுங்க. என் பாவத்தை மன்னிங்க, எனக்குள்ள வாங்கன்னு சொல்லுங்க. ஒரு சிம்பிளான ஒரு ப்ரேயர்னால பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை உங்களால் பார்க்க முடியும். இயேசு உங்களுக்குள்ள வருவார், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுக்கு புதிய சிந்தனையை கொடுப்பார். என்ன நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களை பாவியாக இருக்கும்போதே மன்னிச்சு ஏற்றுக்கொண்டவர் இப்போ நீங்கள் அவரை நம்புற அப்படின்னால கண்டிப்பாக உங்களை கடைசி வரை நடத்துவார். நிச்சயமாக உங்களை பாதுகாப்பார், உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். நீங்கள் அவர் விசுவாசிக்கிறதுனால உங்கள் விசுவாச நிமித்தம் உங்களுக்கு அவமானங்கள் ஒருவேளை வந்தாலும் அதை தாண்டி மேற்கொள்ள உங்களுக்கு உதவி செய்வார். பாவியாக இருக்கும்போதே ரட்சித்தவர், பாவியாக இருக்கும்போதே உங்களுக்காய் ரத்தம் சிந்தினவர். கண்டிப்பாக இப்போ நீங்கள் அவரை நம்புகிற விசுவாசியாக இருக்கிறபடினால உங்களை மீட்டு உங்களை ஆசீர்வதித்து கடைசி வரை நடத்துவது மிகுந்த நிச்சயம். தோல்வினால கஷ்டப்படாதீங்க. இயேசுவிடத்தில் வாங்க, உங்களை ஒப்பு கொடுங்க, பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு அப்படியே செய்வார். அல்லேலூயா. தேவனை நம்புங்க, அவரை தொடர்ந்து பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக கடைசி வரை உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.